ஒரு தடவை ஓஷோடைய நண்பர் டாக்டர், அவர் வந்து ஓஷோவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஓஷோ, இந்த எனக்கு இந்த டாக்டர் வேலையும் இந்த கிளினிக்கும் வச்சு தந்தது ஒரு பெரிய கோடீஸ்வரன். ஆனால் ஒரு பையனுக்கு ஒரு விதமான மனநோய் இருக்குது, ஆரோக்கியம் கெடலை உடம்புல, மனத்தில் கொஞ்சம் சில ப்ராப்ளம் இருக்கனால இவர் மனநல சைக்காலஜி டாக்டர். அவர் டெய்லி காலையிலேருந்து நைட் வரைக்கும் என் கூட உட்காந்து என்னை பாடாப்படுத்துகிறேன், வேலையை பார்க்க விட மாட்டேங்கிறேன், ஏதாவது நீ செய்ய முடியுமான்னு ஓஷோட்ட கேட்குறாரு. சரி அனுப்பிச்சுடு பார்ப்போம் அப்படின்ட்டார். ஓஷோ சொல்கிறார், அனுப்பிச்சுடு பார்க்குறேன் அப்படின்ட்டான். வந்தேன், என்னப்பா உனக்கு ப்ராப்ளம்? இந்தந்த ப்ராப்ளம் இருக்கணும். அப்படியா, அதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகும்ப்பா அப்படின்ட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா, நான் ஒரு தீர்த்தம் கொண்டு வரணும், தரணும், உனக்கு தரணும். அந்த தீர்த்தத்தை வந்து நான் ஜெபம் பண்ணி மந்திர உச்சாடனம்லாம் பண்ணி அதை பவர் ஏற்றி தான் உனக்கு தரணும் அப்படின்ட்டு இருக்காரு. சரி ஓஷோ வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி ஹாலில் வெயிட் பண்ணார். ஒரு ரூம்குள்ளே போய் உட்காந்து புக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டார். கரெக்டாக ஒன் ஹவர் கழிச்சுட்டு ஒரு ஒரு லிட்டர் கேனில் தண்ணியை, வெறும் தண்ணியை நெப்பி கொண்டு வந்து கொடுத்து, இதை நீ குடி சரியாயிரும் அப்படின்ட்டார். அவன் வாங்கிட்டு போய் சரியாயிட்டேன். ஒரு நாலு நாள் கழித்து திருப்பி வந்து இருபத்தஞ்சி லிட்டர் கேனோடு நிற்கிறான் நான் மொத்தத்துக்கு. என்னப்பா அப்படின்னாராம். நீங்கள் அந்த ஒரு லிட்டர் தண்ணி கொடுத்த தீர்த்தம் கொடுத்தது எனக்கு சரியாயிடுச்சு. இவர் வெறும் தண்ணி தான் கொடுத்தாரு, அவர் தீர்த்தம் கொண்டு போயிட்டான். அதனால் இப்போ ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணியில் நீங்கள் மந்திரம் உச்சாடனம் பண்ணி அதை எனக்கு பவரோட தரீங்க. இதுக்கெல்லாம் ஒரு நாலு மணி நேரம் ஆகும்ப்பா அப்படின்ட்டு இருக்கார் ஓஷோ. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவன் கொடுத்துட்டு போயிட்டான். இவரோட ரூமில் உட்கார வச்சு இந்த கேனை உள்ளே தூக்கி போட்டு அவரோட படிச்சுட்டு நாலு மணி நேரம் கழித்து ஒரு குழாயில் பிடிச்சி தண்ணியை கொண்டு வந்து வச்சுட்டார். என்ன ஓஷோன்னு வந்து கேட்டுக்கேன். சரியாக பண்ணிட்டேன்னு கொண்டு போயிட்டான். கொண்டு போனது வீட்டுக்கு போவேன் நினச்சி நேரம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். உட்காந்து அங்கே என்ன செஞ்சுருக்கேன் கேட்டால், எல்லாருக்கும் டம்ளரில் தண்ணி கொடுத்துருக்கேன், அந்த தீர்த்தத்தை கொடுத்துருக்கேன், அந்த வெறும் தண்ணியை. இந்த ஆள்லாம் நம்பாதீங்க, யாரை டாக்டர் சொல்கிறேன், இந்த ஆள்லாம் நம்பாதீங்க, நானும் அஞ்சு வருஷம் வரேன், ஒன்றுமே அந்த ஆள் குணப்படுத்தலை, இந்த தண்ணியை கொடுங்க, ஓஷோ கொடுத்தார், மந்திரம் சொல்லி கொடுத்த தண்ணி குடிங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். நேரம் ஃபோன் அங்கே வந்துருச்சு டாக்டர்கிட்ட இருந்து. என்னடா செஞ்ச அவனா அப்படின்ட்டாரா. என்ன அப்படின்னா, என் பொழப்பே கெடுத்துக்கிட்டு கிடைக்க உட்காந்து கேட்டுக்கிட்டாரா. என்னடா செய்கிற அப்படின்னா, அவன் தண்ணியை கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போகலாம், இங்கே கொண்டு விட்டாடா, இருக்கிற எல்லா பேசுறதுக்கு தண்ணி கொடுத்து தீர்த்த கொடுத்துக்கிட்டு இருக்காடா எல்லாத்துக்கும், என்ன செஞ்சு கொடுத்துருக்கேன், அது வெறும் பச்சை திருடாங்கிறார். என் பொழப்பே கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, இவனை நம்பாதீங்கிறான் அந்த ஆள். இவர் ஒன்றும் சொல்லவும் முடியல, அவங்க கொடுத்த ஹாஸ்பிட்டல் அது, அவங்க அப்பா கொடுத்தது. இவர்கிட்ட போனோன்னு இல்லை ஏதாவது செஞ்சு வச்சுருவாரு. பார்த்து ஒரு தடவை தலைக்குள்ளே ஒருத்தனுக்கு வண்டு சுற்றுதுன்ட்டான். பார்த்து அவனும் டாக்டர் ஸ்கேனு ஐஆர் எல்லாத்தையும் பார்த்துட்டான், கேஜிஎஸ் எல்லா ஸ்கேனும் பார்க்குறாங்க, ரெக்கவரி பண்ண ஒன்றுமே இல்லடாங்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, சரியாக இருக்கும். இல்லை என் தலைக்குள்ளே வண்டு சுற்றுதுங்கிறேன். இந்த இங்கே பாருங்கள் அங்கே பாருங்கன்னு சொல்லுவாங்களா, அப்படி சொல்லும் போது ஒருத்தன் சொல்லுவான், ஓஷோவை போய் பாரியா, இவனோட தலைவலியாக இருக்கே அப்படின்ட்டோன்னா, சரி அதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லி ஓஷோட்டை கொண்டு வந்து விட்டாங்க அவரை. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காரு ஓஷோ. என் தலைக்குள்ளே வண்டு சுற்றுற மாதிரியே இருக்குன்ட்டுருக்கேன்.
அப்படியா, அதை எடுத்துடலாம் அப்படின்ட்டார். ஹலோ, யாருமே எடுக்க முடியல, நீங்கள் எப்படிங்க எடுப்பீங்கன்னு. ஆனால் ஒன்று செய்வேன், நான் செய்கிறத நீ கேட்டால் எடுத்துடலான்ட்டார். என்ன செய்யணும்? கண்ணை முதல்ல கட்டிடுவேன்ட்டார். ஒரு பெட்டில் படுக்க வச்சு நான் கண்ணை கட்டிடுவேன், நான் சொல்லும் போது தான் நான் கட்டை ஊற்றுவேன், நான் சொல்லி தான் கட்டை ஊற்றுவேன், அது வரைக்கும் நீ கண்ணை மூடி தான் இருக்கணும் அந்த கட்டுக்குள்ளே அப்படின்னு. எனக்கு இதில் ரெக்கவரி ஆனால் போதும், நீங்கள் என்னமா செய்யுங்கன்னு படுத்துட்டேன். பார்த்து இது எப்படி உங்களை நம்புறதுன்னு கேட்குறேன். அடுத்து இது எப்படி வண்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு டெக்னிக் தெரியுன்னு இருக்கேன். அது ஏன்ப்பா கேட்குற, போன வாரம் ஒருத்தன் வாய்க்குள்ளே எலி போயிடுச்சு அப்படின்ட்டு இருக்கான் அப்படின்ட்டு இருக்கேன் அவன். அப்புறம் அப்படி அது பூனை வேறு எட்டி பார்த்துருக்கு வாய்க்குள்ளே. ஏங்க எப்படிங்க வாய்க்குள்ளே எலி போகிற வரைக்கும் அவனை தூங்கிட்டு இருக்கமோ உள்ளே போயிடுச்சுப்பா அப்படின்னா. அப்படியா, அப்போ நீங்கள் வண்டு தானே சாதாரணமாக எடுத்துருவீங்க. அவன் என்ன லட்சணத்தில் அவன் இருந்திருக்கா பாருங்க. அதெல்லாம் கேட்டுட்டு வேற அவன் இருக்கான். அப்போ எலியே நீங்கள் வெளியில் எடுத்தவர் வண்டு தானே எடுத்துருவீங்கன்னு உட்காந்துருக்கேன். எவ்வளோ மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்கான் அவங்க. அதுக்கும் ஓஷோ உட்காந்து தீர்வு சொல்கிறார். படுப்பா அப்படின்னு சொல்லி படுக்க வச்சு கண்ணில் ஒரு துணியை வச்சு இறுக்க கட்டிட்டு இவர் சொல்கிறாரு, அந்த நேரம் ஒரு வண்டை தேடி போனால் கிடைப்பானாங்குது. நானும் நாலு தெருவு போய் கடைசியில் ஒரு வண்டை பிடிச்சி டப்பாக்குள்ளே பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே கொண்டு போய் அதை அப்படி வைக்கிறார், கிருங்குது உள்ள. இது அவனுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா ரொம்ப பெருசாக ஆயிடக்கூடாது, ரொம்ப சிறுசாகிடக்கூடாது. ஏன்னா அவன் நினைக்கிற ஒரு பாங்கை புரிஞ்சுட்டார். இப்படி இப்படி சுற்றுது ஓஷோ அப்படின்னால அந்த சைஸில் ஒரு வட்டை பிடிச்சி ஏதோ அவன் தலையில் என்னென்னமோ செஞ்சுட்டு கடைசியில் அந்த டப்பாவை எடுத்து குலுக்கி கண்டு போய் வாயை காதுகிட்ட வச்சாரோ என்னமோ கிருன்னு இருக்கு. அப்படி இப்படி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இழுத்து விட்டார் வெளியில். அந்த டப்பாவை இழுக்கிற மாதிரி இழுத்து அவன் காதுலேருந்து வெளியில் வர்ற மாதிரி செஞ்சுட்டு அவுத்த விட்டார். ஓஷோ சுத்தமாக இருக்கு ஓஷோ அப்படின்ட்டு இருக்கேன். வண்டு இங்கே பாரு எடுத்துட்டேன் பாரு அப்படின்னு கேட்டாரான். உண்மையிலே ஓஷோ சூப்பர் அப்படின்ட்டு மண்டையை க தட்டி தட்டி காமிக்கிறானா, ஒன்றுமே இல்லைங்கிறானா. சரி போப்பா அப்படின்ட்டார். ரெக்கவரி ஆகிட்டேல போ அப்படின்னு. ஓஷோ அந்த டப்பாவை கொடுங்க அப்படின்னா. இது எதுக்குப்பா உனக்கு அப்படின்னாரு. ஓஷோ கேட்க அவன் சொல்கிறானா, எத்தனை பைபிளை என்னை பார்த்து இல்லை இல்லைன்னாங்க, நீங்கள் தாங்க கரெக்டாக எடுத்தீங்கடாடா பார்த்து பூரா மனநலம் பாதிக்கப்பட்டவங்க பார்த்து. ஐயோ இதெல்லாம் இதான் ஒரு இன்னொன்று சொல்லுவார் அவர். சைக்காலஜி டாக்டர்கிட்ட ஒருத்தர் போயிருக்கேன். டாக்டர் என் தலை மேலே ஒரு வண்டு சுற்றுற மாதிரியே இருக்குது டாக்டர்னு இருக்கேன் ஒருத்தன் சைக்காலஜி டாக்டர். இவர் என்ன சொல்லணும், நான் ரெக்கவரியில் பண்ணணும், அதை என் பக்கம் தள்ளி விட்டுறாதப்பான்னாரா இவர். இதுதான் நடந்துட்டு. இதில் என்னன்னு கேட்டால் இன்னொரு ஓசோடி ஜோக் தான் எல்லாமே. ஒரு பாலத்தில் தரப்பாலம், அது தண்ணி மேலே போயிடுச்சு போயிட்டுருக்கு. திடீர்னு வெள்ளப்பெருக்கில் கொஞ்சம் தரைப்பாலத்தில் மேலே தண்ணி போயிட்டுருக்கு. ஒரு மெர்சடிஸ்காரை கொண்டு வந்து மேலே நிப்பாட்டியிருக்கேன். எவ்வளோ ஆளுன்னு தெரியலன்னு சொல்லி பக்கத்தில் உள்ள ஒருத்தர் உட்காந்துருக்காரு அந்த திந்திரில். ஏங்க ஏன் இது வழியே அந்த கார் அங்கே அனுப்பிடலாமா, அங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் போகலாங்க அப்படின்ட்டேன். கார் உள்ளே இறக்குறாரு, பார்த்தா காருக்குள்ளே அப்புறம் தண்ணி உள்ளே போயிடுச்சு. அந்த காருக்குள்ளே தண்ணியிலேருந்து அந்த ஆள் கத்துறாரு உள்ளேருந்து கதவை திறந்து, என்னையா போயிருன்னு நினச்சி நீ வாட்டுக்கு இப்போ தண்ணியெல்லாம் உள்ளே வந்துட்டுருக்க, இது எப்படி தண்ணி உள்ளே போகுது அப்படிங்கிறேன். ஏன் கார் கீழே போகுதுங்கிறாங்க. அப்புறம் கார் தரையில் போகாமல் எப்படியா போகணும்? இல்லை என் வாத்தெல்லாம் அங்கிட்டு தான் இருந்துச்சு, நூறு வாத்தம் அதெல்லாம் மேலே வந்துச்சு, இது என்ன கீழே போயிட்டுருக்குங்கிறான். மொத்தம் என் வாத்து இப்படி வர்ற மாதிரி இல்லை, இந்த கார் இப்படியே போயிடலன்னு நினச்சில அவங்ககிட்ட ஐடியா கொடுத்தேங்கிறாள். பத்து கடல், இது ஓஷோ சொன்னதுதான், கடல் ஏன் ப்ளூ கலராக இருக்கும், வானம் ஏன் ப்ளூ கலராக இருக்கும்? இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, இதோட ஷேடு அங்கே போயிடுச்சு, அதோட ஷேடு இங்கே வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஓஷோ சொல்கிற ஒரு வார்த்தை, ஆழத்தின் நிறம் நீளம் பார்த்து, ஆழம் போக போக நீளமாக தான் இருக்கும் பார்த்து. நீங்கள் கடல் தண்ணி நீளம்னு சொல்கிறேன், எடுத்து பாருங்கள், அந்த ஒய் ப்ளைனாக தான் இருக்கும் பார்த்து. அதே வானத்துக்கு போனால் அந்த கலரை நீங்கள் பார்க்க முடியாது. ஆழத்தின் நீளம், ஆழத்தின் நிறம் நீளம் பார்த்து ஒன்று. இன்னொன்று, பகலில் நட்சத்திரம் பார்க்க முடியுமா? பகலில் நட்சத்திரத்தை பார்க்க முடியும். அப்போ இருக்கா இல்லையா? இருக்குது, அது கன்ஃபார்மாக இருக்கும். நட்சத்திரம் வர்றதோ சூரியன் வர்றதோ போகிறதோ கிடையாது, எப்பயுமே இருக்கிறது. யாரும் சுவிட்சு போட்டு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலாம் முடியாது. பார்த்து எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்கள். இவ்வளோ வெக்கையாக இருக்கிறது, இரவுல எவ்வளோ குளிராக இருக்கிறது, எங்கேயோ மறைஞ்சிட்டு வருது பாருங்க. ஐயோ, பிரபஞ்ச ரகசியம்லாம். இப்போ சூரியனை சொன்னோன்னா இன்னொரு ஞாபகத்துக்கு வரும். சூரியனுக்கு முன்னுக்கு எப்படி இருக்குன்னா சூரியனுக்கு பின்னாலே அதே மாதிரி தானே இருக்கும். அந்த ஒளி இங்கிட்ட என்ன ஃபோக்கஸ் லைட்டை இப்படி அடிக்கிறதுக்கு பேக்லேயும் அதே மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி விஞ்ஞானி சொல்லுவாங்க, சூரியனுடைய சக்தியும் இழந்துட்டு வரும், ஒரு நாள் அந்த இடத்துல ஓட்டம் மட்டும்தான் இருக்குங்கிறாங்க, துவாரம் மட்டும் இருக்கணும். அது பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், ஒரு சூரியன் சொல்லி விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிச்சு. அது ஓஷோ சார் விளக்கத்தை சொல்லிடுறேன். ஒரு சூரியன் விஞ்ஞானம் கண்டுபிடிச்சி, இப்போ பார்த்தா ஒரு நாலஞ்சு சூரியன் இருக்கலாம் அந்த பேரண்டத்தில் அப்படின்னா சரி அப்படின்னு. ஆனால் என்ன சொல்கிறார் ஓஷோ முடிக்கிறாரு, இவன் நாலஞ்சுன்னு நீ எத்தனை வருதுன்னு தெரியலை அப்படின்ட்டார். ஏன்னா ஒன்றை தாண்டிட்டான்ல, தாண்டினா அஞ்சுங்கிறேன் நாலுங்கிறேன், இப்படியே போய் போய் கடைசியாக பத்துன்னு சொல்கிற காலத்தில் விஞ்ஞானம் கண்டுபிடிக்க பிடிக்க போயிட்டே இருப்பாங்க. அவன் விஞ்ஞானம் அவ்வளோதான். ஒரு மனிதனை தாண்டி ஒரு விஞ்ஞானம் இது வரைக்கும் வளர்ந்த சரித்திரமே கிடையாது. ஒரு மனிதன் கண்டுபிடிக்கிறது மனிதனை தாண்டி கண்டுபிடிப்பு இருக்காது. ஏன்னா மனிதனுக்கு உட்பட்டதான் விஞ்ஞானம் மொத்தம். ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் உதிக்கிறது மறைகிறது. இந்த சூரியனை வச்சு சித்தர் பாடல் ஒன்று இருக்குது பாரு. அந்த ஞானம் அடைஞ்சோன்னு ஒரு பேர் ஒளி வரும் பாரு. அந்த ஒளி எப்படி கணக்கெடுக்கிறாங்கன்னு கேட்டால், ஓராயிரம் சூரியனை ஒருங்கிணைக்க கண்டோங்கிறாங்க அந்த சித்தர் பெருமக்கள். ஓராயிரம் சூரியன், ஒரு சூரியனை நேர பார்த்தாலே கண்ணை அவிஞ்சு போயிடும். ஓராயிரம் சூரியன் ஒருங்கிணைக்க கண்டோம்னு சித்தர் பாடலில் ஒரு பாடல் இருக்கும். இதை ஓஷோட்ட கேட்குறேன், என்ன ஓஷோ இது ஓராயிரம் சூரியன் ஒருக்கினா எரிஞ்சில் போயிடும் அப்படிங்கிறேன். இல்லை, அது சந்திரனுடைய குளிர்ச்சிப்பா அப்படிங்கிறார். அவ்வளோ குளுமையாக இருக்குமா அந்த ஒளி, பேரொளி பார்த்தோம். இப்போ திருப்பி வந்துடுறேன், பகலில் நட்சத்திரத்தை பார்க்க முடியுமா முடியாதா? சாத்தியக்குறையே கிடையாது. ஏன்னா ஒளி வெள்ளம் பெருசாக இருக்கும்போது அந்த நட்சத்திரம் இருட்டில் மட்டும்தான் வெளிப்படுங்க. அதுக்கு ஓஷோ ஒரு டெக்னிக் கொடுக்குறாரு. இதெல்லாம் அவர்கிட்ட புக்கில் இருந்து எடுத்ததுனால உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இரநூறு அடி பள்ளத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா, இரநூறு பள்ளத்தில் நீங்கள் நின்று வானத்தை நோக்கி அந்த கதிர் நம்ம பார்த்தோம்னா நட்சத்திரத்தை பார்த்தலாங்கிறாரு. இந்த பிளாக் அங்கே கொண்டு போய் சேர்க்கும் பார்த்து.
ஆகாயம் நம்ம சொல்கிறோம். ஆகாயம் எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஆகாயம் சொன்னோன்னு இப்படி தான் காட்டுறோம். பூமி எங்கே முடியுதோ அங்கேயே ஆகாயம் ஆரம்பிச்சிருது. எப்படின்னு கேட்குறீங்களா? கீழேருந்து பார்த்தா இது ஆகாயமாக தெரியுமே. எவ்வளோ விஷயங்கள். ஒரு சாதாரண ஒரு கதில் தலைக்குள்ளே வண்டு போகிறதுலேருந்து ஐயோ பேர் இயக்கத்தில் எவ்வளோ தூரம் இருக்கும் அது வரைக்கும் அவர் சொல்கிற ஒரு விஷயம், இந்த இறைவன் அந்த தொடுற இடத்த என் நான் ஒரு வெண்மேகங்கிற புத்தகத்தில் சொல்கிறாரு. இந்த உண்மையை நான் சொல்ல பயங்கரமான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேங்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே அந்த இடத்த தொட்டதில்லைங்கிற. புத்தன் கூட தொடாத இடத்த நான் தொடுறேங்கிறேன். இந்த பாவத்தை நான் எங்கே போய் தொலைப்பேங்கிறார். ஏன்னா களங்கப்படுத்தாத இடத்த போய் அவர் தொட வர்றாருங்கிறார். புத்தர் புத்தரை சொல்லுவார், புத்தர் வந்து இறைவனை பற்றியே சொல்லலைங்கிறாங்க. புத்தர் இறைவனை பற்றியே சொல்லலை. இறை மறுப்பாளர்லாம் புத்தரை வச்சுருப்பாங்க நிறையா பேர். அவர் இறை மறுப்பாளர். அவருடைய கான்செப்ட் நினச்சோன்னு பெரிய விஷயங்க அது. அது தெரியாமே அவங்க வச்சுட்ருக்காங்க. அவர்கிட்ட புத்தர்கிட்ட கேட்கும்போது சொல்ல, ஏன் இறைவனை பற்றி நீங்கள் பேசலைங்கிற சொல்லார். அவ்வளோ பெரிய பூமிக்கும் வானத்துக்கும் இருக்கணும், நான் எப்படி வார்த்தையில் அந்த கடவுளை வடிவமைக்கிறதுங்கிறார். அதனால தான் கடவுளுங்கிற வார்த்தையை நான் உபயோகிக்கலைங்கிறார். சாரிபுத்திரர் ஒரு தடவை ஞானம் அடைஞ்சிட்டேன். சாரிபுத்திரர் புத்தர்கிட்ட இருக்கும்போது எல்லாமே ஓஷோட்டிருந்து எடுத்ததான். ஞானம் அடைஞ்ச உடனே வெளியில் போயிடணும். எப்பயுமே புத்தாவிட்டேருந்து ஞானம் அடைஞ்சிட்டா வெளியில் போயிடணும், இருக்கக்கூடாது. ஆனால் இவன் தலைமறைவாகவே வாழ்ந்துட்டுருக்கான். கடைசியில் ஒரு நாள் புத்தர் எதார்ச்சியாக பார்க்கும்போது சாரிபுத்தர் இங்கே வா அப்படிங்கிறாரு. வந்து நிற்கிறான். நீ தான் அடைஞ்சிட்டேல போக வேண்டாம். இல்லை புத்தா, உன்னை விட்டு உன்னை விட்டு போக முடியாதுன்னு நிற்கிறான். புத்தர் நிற்கிறது தப்பு, போயிரு, பற்றாயிருங்கிறார். அப்போ தான் சொன்னார், சரி நீ கிளம்பு, எனக்குள்ளே நீ இருப்ப அப்படின்ட்டார். ஓன்னு அழுகிறேன் புத்தர். சாரிபுத்திரன் ஓன்னு அழுகிறேன். அவன் பெரிய அரசன் பார்த்து ஓன்னு அழுகிறேன். ஏன்டா அழுகிற அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்குள்ளே நான் இருக்கக்கூடாது புத்தா அப்படிங்கிறேன். சரி விட்றா, உனக்குள்ளே நான் இருப்பேன்டாங்கிறார். இது சரி புத்தான்னு என்னன்னு கேட்டால், இவனை தூக்கக்கூடாதான் புத்தர், உன்னையும் நான் தூக்கிக்கிறேன் புத்தான்ட்டான். அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறேன். ஏன்டா அழுகிற என்ன அப்படின்னா, உன் நினப்பு வருமே புத்தா, நான் எங்கே போவேனா அப்படின்னா. அதுக்கு புத்தர் சொல்கிறாரு, உன்னை வணங்குன்னு நான் யாரை வணங்குவேன், எங்கே போய் எப்படி வணங்குவேன் கேட்கும்போது புத்தர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டால், இந்த மண்ணை வணங்குடான்னாரு புத்தர். இந்த மண்ணை வணங்குனாரா. ஏன் புத்தா அப்படின்னா, ஏற்கனவே இருந்த புத்தரையும் இப்போ இருக்க புத்தரையும் இனிமேல் வரப்போகிற புத்தரையும் இந்த மண்ணு தான் கொடுக்குன்னாரு புத்தர். இந்த மண் அவ்வளோ புனிதமானதுப்பாங்கிறார். இந்த மண்ணு மூலமாக தான் ஒவ்வொரு புத்தனும் உருவாகிறான் கருவில். அதான் அந்த கடவுளை கருதாங்கியிருக்கான் ஒவ்வொரு மனிதனும். அந்த புத்தனை கண்டுபிடிச்சி தர்றது இந்த மண். அதெல்லாம் மண்ணை வணங்கணும். அதுக்கப்புறம் தான் அவன் கிளம்பி போய் எப்பயாவது நினைப்பு ஒரு புத்தனை பார்த்தோன்னா அவன் திசையை நோக்கி மண்ணில் விழுந்துவான். அந்த ஊர் மக்கள்லாம் கேலி பண்ணுவாங்க, வெறும் மண்ணில் ஏன்டா விழுந்து விழுந்து கும்பிட்றேன்னா அந்த மண் அவ்வளோ புனிதமாக இருக்குங்கிறேன். இதுதான் எந்த எந்த புத்தனை கொண்டு வரும்?
எந்த புத்தனை கொண்டு வரும்? சித்தார்த்தன் ஒரு புக் இருக்கு புக் இருக்குது, ஓஷோ அதை பற்றி பேசியிருக்காரு. அவர் சொல்கிறாரு, அந்த சித்தார்த்தன் அந்த புக்கில் ஒரு வார்த்தை வரும். சித்தார்த்தனுங்கிறவன் அவனோட ஃப்ரெண்டு கோவிந்தன்ட்ட ஒரு கல் எடுத்து காமிப்பான். இந்த கல் நான் அப்படிங்கிறாங்க. ஒரு கல்லை எடுத்துகிட்டு இந்த கல் நான் அப்படிங்கிறான். எப்படி இந்த கல் நீ ஆவேங்கிறான் கோவிந்தன். அதுக்கு அவர் சொல்லுவார், இந்த கல் ஒரு நாள் தூசி ஆகும்ல அப்படின்னு. உடையும், உடஞ்சா மண்ணாகும், மண்ணானால் அதில் பயிரிடுவாங்க, பயிரிட்டால் அதில் நான் வளருவேன், அப்போ நான் தானே இந்த கல் அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம சாப்பிட்றது ஏற்கனவே பாறை தானே. முதல்ல பாறை கல்லாச்சு, பல்லு கல் இன்னோட ஒன்று மோதி மோதி துகள்களாகி ஒரு விவசாய இடத்துல கிடக்கும்போது அதுலேருந்து விவசாயம் பண்ணும்போது ஊடுருவி வந்துட்டோமா நம்ம. அதில் சித்தார்த்தன் சொல்லுவான், அந்த கல்லை பார்த்துட்டு இது ஒரு புத்தனாக கூட ஆகணும்ல அப்படிங்கிற. நீயாவ நான் அவன் ஒரு புத்தனையும் உருவாக்கும்ல அந்த கல் அப்படிங்கிறாங்க. நெல் நமக்கு உணவு தானே, நெல் நமக்கு உணவு, நெல் நமக்கு உணவுனா பக்கத்தில் ஒரு புல்லும் நமக்கு உணவு தானேங்கிறார். அது எப்படிங்க புல் நமக்கு உதவாகும், புல் நமக்கு எப்படி உணவாகும்? இல்லை ஆகுமே அப்படிங்கிறார். எப்படி அப்படின்னா அது ஒரு ஆடு சாப்பிடும்ல அப்படின்னு. ஆமாம், ஆடை நீ சாப்பிட்ற இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, நெல் நமக்கு உணவுனா புல் மறைமுகமான உணவுங்கிறாங்க. மறைமுகமான உணவு புல்லும் தான். அப்போ இந்த உலகத்தில் எது தேவையில்லாமல் வந்துருக்கு? சில பேர் வருத்தப்படுறாங்க, இந்த பூமியில் பாரமாக தேவையில்லாமல் இறைவனை என்னை படுத்து. ஒன்று சொல்ல வாங்க, ஒன்று கூட அந்த பூமியில் எக்ஸ்ட்ரா வர தேவையே இல்லை. பார்த்தா ஒரு எறும்பு கூட ஒரு உதாரணம் தான். லைட்டு போடுறீங்க, போயிட்டே தான் இருக்குது. எங்கேயா நின்று பார்த்துருக்கீங்களா? அதான் முதல்ல சொன்னேன், விரைவாக செயல்படுங்கள், வயதாகி கொண்டு இருக்கிறது. ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் கேட்கலாம், அப்போ தூங்காமே நான் வேலை பார்க்கவா? தூங்குற நேரத்தை தூங்குங்க. முழிச்சிட்டிங்கன்னா திருப்பி தூங்குற வரைக்கும் வேலை பார்க்கணும். இதையும் ஓய்வு எடுத்தான் கல்லறைக்கு தான் போகணும். பார்த்துக்கணும். உயிர் கொடுத்துருக்காங்களே இறைவன், அது வரைக்கும் உயிரோடு இருப்போமே, உயிர்ப்பாக இருப்போமே, நான் நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கலாமே, ஒரு புரிதல், ஒரு அறிதல், ஒரு தெளிதல் கிடைக்குமே வாழ்க்கையில். நீ செய்ய வேண்டியது ஏதாவது ஒரு வார்த்தைக்குள்ளே விழுந்து நீ தலைச்சிட்டா போதும். அதுக்கு நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இதயத்தை மட்டும் திறந்து வைங்கிறார். இதயம் சொன்னோடனே இதுக்கு போயிடாதீங்க. உடனே பம்ப் பண்ணுற அந்த உடம்பு பம்ப் பண்ணுற இதயங்க. ஆன்மீக இருதயம்னு ஒன்று இருக்குது. இதயம் வேறு, இருதயம் வேறு. ரமணர் அடிக்கொருக்கா சொல்லுவாங்க, இருதயங்கிறது அதை கத்தியெல்லாம் கீரியெல்லாம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பொருள் அது இருக்க வாய்ப்பு இல்லை. அது புறமே ரைட்டில் இருக்குங்கிறார் ரமணர். சொல்கிறது இருதயங்கிறார். இதுக்கு பேர் இதயம், இதுக்கு பேர் ஹிருதயங்கிறார். அது வலது பக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கும் சூட்சுமமாங்கிறார். அந்த இதயத்தை இருதயத்தை திறந்து வைங்கிறார் ஓஷோ. நான் சொல்கிற ஏதாவது ஒரு வார்த்தை உங்களுக்குள்ளே விழுந்துராதாங்கிறது தான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கு. அப்படி சொல்லும் போது தான் ஓஷோட்ட ஒரு வார்த்தை கேட்குறாங்க, இவ்வளோ சொல்கிறீங்களே ஓஷோ, மறந்துடுதே மறந்துடுதே, அதுக்காண்டி என்ன செய்யறதுன்னாங்க.
சில விஷயங்கள் மறக்குதுன்னு சொல்கிறேன்ல, சில விஷயம் அது இருக்குல்ல, அது போதுங்கிறார். அதை சொல்லிட்டு இன்னொருத்தர் ஒரு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, ஏன் திருப்பி திருப்பி சில விஷயங்களை சொல்கிறீங்கிறாரு. ஓஷோவை படிக்கிறவங்களுக்கு தெரியும், திருப்பி திருப்பி சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுக்கு ஓஷோ கேட்குறேன், ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் திருப்பி சொல்கிறாரு, திருப்பி திருப்பி நீ மறக்கிறீங்களா, அதனால தான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேங்கிறார். பார்த்து எவ்வளோ தூரம் தான் அவர் இறங்கி வருவாருன்னு தெரியலை நமக்காக. எவ்வளோ தூரம் இறங்கி வர்றாங்கன்னு பாருங்கள் நமக்காக. தந்தரையில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரமணர் மலையில் உட்காந்துருக்காரு, திருவண்ணாமலையில் கந்தாசிரமத்தில். அதோடைய வழியில் சேஷாத்திரி உட்காந்துருக்காரு, சமகாலத்தவர்கள். அந்த பாதையில் உட்காந்துட்டே இருப்பார். அதை ரமணரை பார்க்க போகிறவங்கள பார்த்து சொல்வாராம், மேலே போ ஒருத்தன் கொண்டுக்கிட்டே இருக்கேங்க. ரமணர் சொல்வார், ஒரு கொலகாரன் மேலே இருக்கேங்கிறாரு. மேலே நீங்கள் போனீங்கன்னா நான்கிறத கொண்டுருவார் பார்த்துக்கோங்க. அதுக்காண்டி ஒருத்தர் உட்காந்துருக்காரான். சேஷாத்திரியை பற்றி ஒரு சின்ன விஷயம் இதில் பகிர்ந்துக்கிறேன் உங்கள்கிட்ட. சேஷாத்திரி ஒரு நாள் பார்த்தா எரும மாடை கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்காரு பார்த்துக்கோங்க. அப்போ அங்கிட்டு போனவரை பார்த்து கேட்குறாராம், ஓய் அப்படிங்கிறாரு. என்ன ஓய்ங்கிறாரு அவர். இது என்ன ஓய் அப்படிங்கிறாரு. எரும மாடை பார்த்து சேஷாத்திரி கேட்குறாரு, எரும மாடு ஓய்னாரா, நீ தாண்டா எரும மாடு அப்படிங்கிறாராம். இது அப்புறம் என்னன்னு கேட்டிருக்கேன், எரும மாடா தாள் பிரம்மம்டா பிரம்மம் அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு மிருகத்துக்கூட கூட ஒரு பிரம்மத்தை பார்க்குற மனுஷன் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எவன் ஒருவன் பிரம்மத்தை அறிகின்றானோ அவனே உண்மையான பிராமணன். குலத்தால் அல்ல, நல்ல குணத்தால் பார்த்துக்கணும். அது எந்த இதாக இருக்கட்டும், அவன் எதில் இருந்தாலும் பிறக்கட்டும், நல்ல குணம் இருந்தால் அவன் தான் பிராமணன். ஓஷோ சொல்கிறாரு, தியானம் யாரா கண்டுபிடிச்சதுங்கிறாரு. நம்மளுடைய கண்டுபிடிப்பு, இந்தியாவுடைய பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்து, நம்ம உரிமையானது தியானங்கிறது, தவங்கிறது. இப்போ யார் அதிகமாக கற்றுக்கிறாங்க தெரியுமாங்கிற ரோஷம். மேற்கிந்தியன் கற்றுக்கிறாங்க. அன்றைக்கி திருவண்ணாமலை போகிறோம், சிலை தோற்று போயிருங்க, சிலை தோற்று போயிருங்க, அப்படி உட்காந்துருக்காங்க ஒவ்வொருத்தவங்க ஃபாரினர்ஸ். நம்ம பத்து நிமிஷம் உட்கார முடியலைங்க. அதுக்கு ஓஷோ சொல்கிறாரு, நீங்கள் வாங்கலை, அங்கே கொடுத்துட்டேன். ஒரு நாள் தியானம் செய்வது எப்படி நான் அவன் கற்றுக் கொடுப்பேன், நீங்கள் வாங்கிக்கங்க. வெள்ளையாக இருக்கேன் உண்மையாக சொல்லுவேன்னு சொல்லுவீங்கல்ல, நான் அங்கே கொடுத்துட்டேன் தியானத்தை, நீ அவன் கிளாஸ் எடுப்பான் வந்து ஒரு காலகட்டத்தில், நீங்கள் கற்று. இப்போ என்ன நடக்குதுங்க இந்த காலகட்டம்? இன்றைக்கி நிறையா பார்த்தா வாயிலே நுழைய மாட்டேங்குது மாஸ்டர் பேரை பார்த்தாலே. அவர் நமக்கு தியானம் சொல்லி நல்லா தானே இருக்குது, இது நல்லாவா இருக்குது? கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? நம்ம தியானத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன்கிட்ட திருப்பி வாங்கிட்டு இருக்கோம், அதுக்கு பணம் வேறு. இங்கே உள்ள ஞானிகளும் முனிகளும் நம்ம சும்மா சொல்லித் தரலையா? நமக்கு கற்றுத்தரலையா? கொஞ்சம் சிந்திப்போமேங்கிறேன்.